Two D entertainment தயாரிப்பில் சா பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி அரவிந்த் சாமியின் அட்டகாசமான நடிப்பில் மெய்யழகன் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
ப்ரோ, தொடர்ச்சியாக ரெண்டாவது வாரம் கமெண்ட் ஷோ பண்ணுறோம்.
ஆ. ஆமா.
இலங்கையிலேருந்து தான் சிபி வந்துட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த ஊரு ஃபுல்லாக சுற்றி இலங்கையில் நிறைய வீடியோலாம் எடுத்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருக்கிறனால சண்டே என்னைய விட்டுருங்க அப்படின்னாரு.
டயர்டா இருக்காரு போல இருக்கு. அதனால தான். ஆமா. ஸோ அது நிறைய வீடியோஸ் வந்து இலங்கையிலேருந்து நம்ம ஷூட் பண்ணியிருந்தாங்க.
ம்
எல்லாமே வந்து நம்ம Vikatan டிவி உடைய அந்த யூடியூப் சேனலில் வந்து பப்ளிஷ் ஆகியிருக்கு.
ம்
ஸோ இன்னொரு பொது வீடியோவும் வந்து பப்ளிஷ் ஆகியிருக்கு. அது என்னன்னா, இலங்கை டீ மியூசியம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பிளாக் பண்ணியிருக்காங்க.
ம்
அங்கே எப்படி இருக்குது, எப்படி நல்ல நல்ல டீலாம் இங்கே எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஸோ அந்த வீடியோவும் நாங்கள் வந்து கமெண்ட்ஸில் கொடுக்குறோம், பாருங்க.
அதையும் பாருங்கள். ம், பார்த்துட்டு டீ போட்டு குடிச்சிக்கிட்டே எங்கள் ஷோவையும் பார்த்துருங்க.
பாருங்க.
முதல் கேள்வி என்னன்னா, ஒரு அவேர்னஸாக இருக்கட்டுமே, இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் நம்ம ஷோ ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
மார்க்சின் பிரபா அப்படிங்கிறவங்க தான் அந்த வழக்கறிஞர். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கோம், கோர்ட் ஆர்டர். அது என்ன அப்படின்னா, நம்ம நிறைய கடைகளுக்கு போவோம், அங்கே வந்து ட்ர ஏதோ ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்கினோன்னா பேக் வேணுமான்னு கேட்பாங்க.
ம்.
அப்புறம் பேக்குக்கும் ஒரு அமௌண்ட் வந்து அந்த பில்லில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த பேக்கில் அந்த கடையோட விளம்பரம் இருக்கும்.
ம். ஆ.
அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அந்த பேக்குக்கு காசு கொடுக்க வேணாம் அப்படிங்கிறது நிறைய கன்சியூமர் கோர்ட்ஸில் இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வந்திருக்கு, இதை பற்றி ஒரு அவேர்னஸாக பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம். ஓ! ம்.
அவங்கக்கிட்ட வந்து ஒரு வழக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சேலமில் உள்ள அந்த டெக்காத்லான் அந்த ஸ்டோரோட ஸ்டோரில் ஒருத்தர் போய் பொருள் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. அந்த பேக்கில் அந்த கடையோட பேரோ ஆடோ இல்லை. ஆனால் ஒரு கியூஆர் கோடு இருந்திருக்கு. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் அந்த கடையோட ஆட் வருது.
ம். ஓ!
ஸோ இதுவும் வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிருஷ்ணகிரியில் உள்ள அந்த district consumer disputes redressal commission அங்கே வந்து இந்த வழக்கை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அவங்களும் மார்க்சின் பிரபாவும் ஷாய் பிரசாந்தி அப்படிங்கிற ரெண்டு வழக்கறிஞர்களும் அவங்க க இவருக்காக வந்து வாதாடி இருக்காங்க. அதில் வந்து இப்போ ஒரு ஆர்டர் வந்து வாங்கியிருக்காங்க, இது வந்து தவறு, அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வாங்கியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த வழக்கில் பத்தாயிரம் ரூபாய் காம்பன்சேஷனும் பத்தாயிரம் ரூபாய் வழக்கு செலவுக்காகவும் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்களாம். இப்போ அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம அந்த பேக்கை வாங்குறோம்.
ம்.
வாங்கும்போது இதில் காம்பன்சேஷன் மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபா வரையும் கூட கிடைக்கும், மூவாயிரம் நாலாயிரம் வரையும் கிடைக்கும்.
ஓ!
இந்த காம்பன்சேஷனை தாண்டி அந்த ஸ்டோரில் இதுக்கப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம நிறைய கடைகளில் நம்ம போய் அந்த கடையில் உள்ள ஆட்கள் கிட்ட கேட்டிருப்போம், நீங்கள் ஆடு போட்டிருக்கீங்களே, எதுக்கு காசு கொடுத்து இதை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம போய் அவங்களோட சண்டை போடுறதுனால எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. நீங்கள் நோட்டீஸ் அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிற விஷயம்.
கிடைக்காது.
ஸோ இது சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்காம நோட்டீஸ் அனுப்புனீங்கன்னா உங்களால் அடுத்து வரவங்க யாருக்குமே இந்த ஒரு நிலைமை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது ஒவ்வொரு ஸ்டோருக்கும் வந்து அந்தந்த ஸ்டோர் மேனேஜர்ஸ் அ க்கு தான் வந்து இந்த நோட்டீஸ்லாம் போகுது.
ஆமா. ம்.
இது முழுக்கவே இத நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த மாரி நம்மள மாரி ஒரு சிட்டிசன் வந்து இத முன்னெடுத்து பண்ணும்போது தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு வகையில ஒரு சுரண்டல் தான். ஏன்னா அவங்க விளம்பரத்த நம்ம மேல ஏத்தி விட்டுட்டு அது காசு வாங்குறது, காசும் வாங்கிக்கிறாங்க.
காசும் வாங்கிக்கிறாங்க. ஆ. ம்.
அ இன்னொன்னு நம்ம ஆயிரக்கணக்குல வாங்கும்போது ஒரு பேகுக்கும் காசு வாங்குறாங்கங்கிறதே நமக்கு வந்து இதுவா தான் இருக்கு.
ம். அ கண்டிப்பா.
அது பேப்பர் பேக்கா இருந்தாலும் சரி, அ துணிப்பையா இருந்தாலும் சரி, நெறைய கடைகள்ல விளம்பரம் போட்டு பேக் பேக் வந்து காசு குடுத்து நம்ம வாங்க வேண்டிய சூழல் இருக்கு.
அதான் ஒரு பக்கம் நீ சொன்ன மாதிரி அருண், சிட்டிசன்ஸா வந்து அதை போய் கேட்டாலுமே எத்தனை பேரால கேட்க முடியும்ன்றது தெரியல.
அ ம்.
அவங்க முடிஞ்சவங்க கண்டிப்பா கேட்பாங்க.
ம். ம்.
முடியாத பட்சத்துல அரசு தான் வந்து அதை ஸ்ட்ரிக்டா வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் எல்லா ஸ்டோர்ஸ்லயும். ஸோ அவங்களும் அதை நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம். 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 ஆமா ப்ரோ. நீங்க சொன்ன மாரி அரசு வந்து கண்டிப்பா அத கவனத்துல எடுத்துக்கணும். இன்னொரு பக்கம் என்னன்னா, இது நம்மளால முடிஞ்சா நம்ம அட்வொகேட் மூலமா ஒரு லீகல் நோட்டீஸ் குடுக்கலாம். சில விஷயங்கள் கோர்ட்டுக்கு முன்னாடியே லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்ச உடனேயே, ஓகே நாங்க இத நிறுத்திக்கிறோம்னு சில பேர் நிறுத்திருவாங்க. அப்படி நிறுத்தாதவங்க கோர்ட்டுக்கு வந்து அந்த வழக்கு போகுது. இன்னொரு பக்கம் வந்து அ நம்மளால லீகல் நோட்டீஸ் அனுப்ப முடியலங்கிற பட்சத்துல ஒரு எதிர்ப்ப பதிவு பண்ற மாரி ஒரு லெட்டரா நீங்க பண்றது தப்பு. இதெல்லாம் கோர்ட் ஆர்டர்லாம் இருக்குன்னு கூட அந்த ஸ்டோருக்கு நீங்க எழுதி குடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாமும் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இத வந்து பார்க்குற நம்ம நேயர்களும் யாராவது ஒருத்தர் பண்ணா கூட அந்த ஸ்டோர்ல அடுத்து இருக்காதுங்கிறது தான் அவங்களோட அந்த வாதமா இருக்கு.
ம்.
ஸோ அது பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.
ஓகே, வசந்த் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
சமீபத்துல இஏசி அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு.
ம்.
அதுல வந்து அஹ், மாநிலங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ! ம்.
ஆமா, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற இதை வந்து நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த இஏசி அப்படிங்கிற ரிப்போர்ட் நம்ம ஃபுல்லாக படிச்சு பார்த்ததுல அந்த ரிப்போர்ட்டை வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னோம்னா சஞ்சீவ் சன்யால் அப்புறம் ஆகான்ஷா அரோர் இவ- அரோரா.
ம். ம்ஹ்ம்.
இவங்க யார் அப்படின்னா பிரதமரனுடைய அந்த பொருளாதார ஆலோசனை குழு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற முக்கியமான மெம்பர்ஸ் இவங்க ரெண்டு பேரும் அஹ், பொருளாதார நிபுணர்கள்.
ஆமா. ஓகே. ம்.
அவங்க வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி இந்த ரிப்போர்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. இது இப்போ இது வந்து அரசாங்கத்துடைய ரிப்போர்ட் இல்லை அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிடுறாங்க.
ம்ஹ்ம்.
சொல்லிட்டு அவங்க தனிப்பட்ட வகையில் நாங்கள் இந்த ரிப்போர்ட்டை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபதுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு மாநிலத்தின் gdp எந்த அளவுக்கு இந்திய ஜிடிபிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு தரவை எடுத்து வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதில் முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
அதாவது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு ஒரு காலத்துல ஒரு கோஷம் இருந்துச்சு இல்லையா, இது அப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ஆமா. ஆ.
தெற்கும் மேற்கும் வந்து நல்லா வளருது, வடக்கு வந்து தேஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது இந்த gdp கான்ட்ரிபியூஷன் மூலமா வந்து தெரிய வந்திருக்கு.
ஓகே.
அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, கேரளா இந்த மாநிலங்களுடைய gdp கான்ட்ரிபியூஷன் இந்திய ஜிடிபிக்கு இவங்க கான்ட்ரிபியூட் பண்றதே வந்து முப்பது சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மேற்குல குஜராத்தும் மகாராஷ்டிராவும் பெரிய அளவில் ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய gdp கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ஏற்ற இறக்கங்களோட வந்து இப்போ வந்து வளர்ச்சியில தான் நிற்கிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று என்னன்னா, எந்த ஒரு மாநிலம் ஒரு கொள்கை ரீதியா வந்து அரசியல் பயணத்துல வந்து ரொம்ப நாள் நீடிச்சு நிற்கிதோ அந்த இடத்துல வந்து சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு மேற்கு வங்கம் எடுத்துக்கலாம். மேற்கு வங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல டாப் ஐந்து மாநிலங்கள்ல ஒன்றா இருந்துச்சு gdp கான்ட்ரிபியூஷன்ல.
ஓகே.
ஆனா இப்போ வந்து பெரிய அளவுல சரிவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரிஞ்சிருக்கு. இந்த சரிவு வந்து ஒரு பெரிய கர்வ் இப்படி வந்திருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு சிங்கிள் பார்ட்டி ஐடியாலஜி அப்படின்ற விஷயம். அங்க வந்து கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி அப்படின்றது வந்து ரொம்ப காலமா வந்து ஆட்சியில இருந்தாங்க கம்யூனிஸ்டுகள்.
ம்.
அதே தான் கேரளாவுக்கும் சொல்றாங்க. ஸோ இந்த இரண்டு மாநிலங்கள்லுமே வந்து வளர்ச்சி அப்படிங்கிறது குறைவா இருக்கு.
ம்ஹ்ம்.
நீங்க கேரளாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு மலை சார்ந்த ஒரு மாநிலம் அப்படிங்கிறதுனால அங்கே இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக ஏற்ப ஏற்பட்டுச்சு. அது வந்து நிலம் சார்ந்த விஷயம்ங்கிறதுனால அதை நம்ம ஒரு எக்ஸெப்ஷனாக விட்டுறலாம்.
ம்.
மேற்கு வங்கத்தை நம்ம பார்க்கும்போது அவ்வளோ தூரம் வந்து பெரிய ஒரு மாநிலமாக வருமானம் ஈட்டுற மாநிலமாக இருந்தது, இவ்வளோ தூரம் சரிஞ்சிருக்கே அப்படின்னும் போது அந்த ஐடியாலஜிக்கெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் அங்கே வந்து ரொம்ப நாள் நீடிக்கும் போது இந்த சரிவு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்காக கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி வந்து தவறா அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் வந்து இன்னும் வந்து விலைவாசி குறைவு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
கண்டிப்பா. ம், ம்.
நீ கூட போயிருக்கல கொல்கட்டாக்கு?
ஆமா, ஆமா. அங்க வந்து ஒரு விலைவாசி எல்லாமே குறைவு தான். அ கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி இருக்கிறதுனால இப்போ வரையுமே அந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது இப்ப நம்ம இப்போ கூட அந்த கொல்கத்தா மருத்துவர் அ விஷயத்துல கூட பார்த்தோம்.
ம்
போராட்டம்ங்கிறத முழு வீச்சுல அங்க உள்ள மக்கள் வந்து கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுலயே நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் வந்து அ கம்யூனிஸ்ட் இடதுசாரிகளோட அந்த தாக்கம் இன்னுமே அங்க இருக்கு அப்படிங்கிறது தான்.
ம் ம் அதான். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அங்கே வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் நிறைய இருக்கிறனால அந்த இடத்துல டக்குன்னு வளர்ச்சியை நோக்கி அவங்க போக முடியல அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம்.
அதே நேரம் இன்னொரு எக்ஸெப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு.
ம்.
அவங்க சொல்றது கொள்கை ரீதியாக வந்து தமிழ்நாடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமா வந்து திராவிடன் ஐடியாலஜிக்கலுக்குள்ளே வருது.
ம்.
அதிமுக திமுகன்னு மாற்றி மாற்றி அந்த உடைய ஐடியாலஜிக்குள்ளே மாறுது. இந்த ஐடியாலஜி மாறும்போது ஒரு சரிவு இந்தியாவுடைய தமிழ்நாட்டினுடைய gdp கான்ட்ரிபியூஷன்ல தெரியுது.
ம். ம்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த லிபரலைசேஷன் அப்படின்ற பொருளாதார தாராளமயம் வரும்போது அதை தமிழ்நாடு சரியாக பயன்படுத்திக்கிட்டு அங்கேருந்து பெரிய அளவில் முன்னேற்றத்தை வந்து சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் சொல்லுது.
ம்.
அந்த திராவிட அரசியல் அப்படிங்கிறது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு வந்து அந்த அரசியல்லாம் செட்டில் ஆகி இடஒதுக்கீடு அந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறமா செட்டில் ஆனதுக்கப்புறமா சரியான நேரத்தில் அந்த பொருளாதார தாராளமயம் வந்துச்சு.
ம்.
அதையும் இவங்க சரியாக பயன்படுத்துறதுனால அந்த வளர்ச்சி இருக்கு அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்றாங்க. ஒரே கொள்கையில பல ஆண்டுகளாக அரசியல் இருக்கிற மாநிலங்கள்ல தமிழ்நாடு மட்டும்தான் நல்ல குரோத்தை காமிச்சிருக்கு, இது ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இன்னொன்னும் சொல்லியிருக்காங்க, மதம் சார்ந்து சாதி சார்ந்து எந்த ஒரு மாநிலத்துல அரசியல் நீண்ட நாட்களா இருக்கோ அங்கெல்லாம் வளர்ச்சி சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம்.
உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம்.
ம்.
உத்தரப்பிரதேசம் இந்தியாவுடைய டாப் ஐந்து gdp கான்ட்ரிபியூட் பண்ற மாநிலமா இருந்துச்சு.
ம்.
ஸோ அங்கேருந்து இன்னைக்கு ரொம்ப கீழே வந்து சரிஞ்சிருக்கு. பீகாரும் அதே தான். ஸோ உத்தரப்பிரதேசல மதம் சார்ந்த சாதி சார்ந்த அரசியல் ரெண்டுமே இருக்கு.
ஓகே.
பீகார்லயும் வந்து சாதி சார்ந்த அரசியல் ப-, பயங்கரமா இருக்கு. அங்கேயெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படிங்கிறது கம்மியா இருக்கு, வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது தரவுகள் மூலமா நிரூபிச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஏன்னா இந்த மதம் சார்ந்து, சாதி சார்ந்து அப்படிங்கும்போது அ பிரச்சனைகள் வரும். அடிக்கடி இந்த மாரி கலவரங்கள் வரும் அப்படிங்கிறதுனால இண்டஸ்ட்ரீஸ் அங்க போய் முதலீடு பண்றதுக்கே யோசிப்பாங்க.
ம்.
ஆனா தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள், குறிப்பா தெ தென் மாநிலங்கள்ல தான் நெறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து நாங்க இங்க வந்து முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுலயும் ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
அ இதுதான் வந்து அந்த ரிப்போர்ட்டோட ஒரு சுருக்கம்.
சரி.
மாநிலங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ம்.
ஹரியானா மாநிலத்துல தேர்தல் நடக்க போது, யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பாலாஜிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
ஆமா.
அது ஹரியானா மக்கள் தான் முடிவு பண்ணணும் யார் ஜெயிப்பாங்கங்கிறது.
ஓகே. ஆ.
ஆனா இப்போ உள்ள அந்த கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னா, நேரடியா பாஜகவும் காங்கிரஸும் மோதிக்கொள்ற ஒரு மாநிலம் தான் ஹரியானாவா இருக்கு.
ம்.
பத்து வருஷமா அங்க பாஜக ஆட்சி இருந்துட்டு இருக்கு. அவங்க மேல உள்ள அதிருப்தினால காங்கிரஸோட கை கொஞ்சம் ஓங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ம்.
ஆமா இருக்கு. அதுல வந்து குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபது அந்த விவசாயிகள் போராட்டம் ஒரு பெரிய அதிருப்தியை பாஜக மேல ஏற்படுத்தியிருக்கு. இந்த மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெறணும்னு சொல்லி ஒன்றரை வருஷம் போராடினாங்க. எழுநூறு விவசாயிகள் அதுல உயிரிழந்தாங்க.
ம்.
குறிப்பா யூபிலையும் ஹரியானா, பஞ்சாப் இந்த மூணு மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் தான் அந்த போராட்டத்தை அதிகமா முன்னாடி நின்று நடத்துனாங்க. ஸோ அவங்க வந்து விவசாயிகள் ஹரியானால உள்ளவங்க பாஜக மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட அவங்கள வந்து சீண்டிட்டு இருந்தாங்க பாஜக எம்பி கங்கனா ரணாவத்.
ஆ.
அதனால அவங்களோட கோபம் ஆஹ் இருக்கு. அதே மாதிரி வந்து இளைஞர்கள் கோபமா இருக்காங்க. ஒன்று வேலைவாய்ப்பின்மை, இன்னொன்று வந்து அந்த அக்னிபத் திட்டம். பஞ்சாப் ஹரியானால இருந்தா நிறைய பேர் வந்து இராணுவத்துல சேருவாங்க. இப்போ ஹரியானால உள்ள இளைஞர்கள் இந்த அக்னிபத் திட்டத்தினால பாஜக மேல கோபத்துல இருக்காங்க.
ம்.
ஆஹ் ஜாட் சமூகம், இது வந்து ஒரு அரசியல் சக்தி வாய்ந்த சமூகமா ஹரியானால இருக்காங்க. இவங்களுமே வந்து எங்களுக்கு போதிய முக்கியத்துவம் கொடுக்கல, அரசியல் அதிகாரத்திலையும் கொடுக்கல, ஆஹ் பொதுவாகவும் கொடுக்கல அப்படிங்கிற அந்த கோபம் இருக்கு.
ம்.
ஸோ அவங்க வந்து கோபத்துல இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அந்த அதிருப்திங்கிறதே ஒரு பெரிய அந்த பத்தாண்டுகளா இருக்காங்க, பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற அதிருப்தியுமே மக்கள் மத்தியில இருக்கு. ஸோ இங்கே அந்த அதிருப்திகளை இப்போ சாதகமாக மாற்றிருக்காங்க, ஓரளவு சாதகமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ம்.
இருந்தாலும் அந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது அது பிஜேபிக்கும் இருக்கு, ஆனால் காங்கிரஸ்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அது ஒரு பிரச்சனையா இருக்கு காங்கிரஸ்க்கு.
ஆமா. இது போக வினேஷ் போகத் அவங்க வேற வந்து வேட்பாளராக காங்கிரஸ் சார்பா அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்த அந்த அஹ், பாலியல் சீண்டல் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு பெரிய அளவுல வந்து ஹரியானாவில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு.
ம்.
அதை தாண்டி வினேஷ் போகத் வந்து ஒலிம்பிக் வரைக்கும் போய் சாதனை படைச்சிட்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல பிம்பமா இருக்கு. அந்த மல்யுத்த வீரர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வந்து அங்க இருக்கிறதுனால அதுவுமே பாஜகவுக்கு எதிரான ஒரு பாயிண்டா அங்க வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா. ஏன்னா வந்து நிறைய பேர் அங்கேருந்து தான், நம்ம ஹரியானால இருந்து தான் எல்லா ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி வெளிநாட்டில் நடக்கிற விளையாட்டு போட்டிகள்ல அதிக பதக்கங்களை வென்றுட்டு வரவங்க அவங்க தான்.
ம்.
இப்போ நடந்த ஒலிம்பிக்ஸ்லேயும் அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க. பட் இந்திய அரசு அவங்களுக்கு ஒழுங்கா அங்கீகாரம் கொடுக்கல, பாஜக அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வினேஷ் போகட்டே முன்வைக்கிறதுனால அவங்க இப்போ காங்கிரஸ்குள்ளேயும் வந்திருக்கிறதுனால காங்கிரஸ்க்கு அது ஒரு பாசிட்டிவ் தான்.
ம். ஓகே.
இதை தாண்டி வினேஷ் போகட் வந்து ஜாட் சமூகத்தை சேர்ந்தவங்க, பஜ்ரங் புனியா மல்யுத்த வீரர் அவரும் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரையுமே உள்ள கொண்டு வந்திருக்காங்க காங்கிரஸ்.
ம்.
இவங்க ஜூலானா தொகுதியில போட்டியிடுறாங்க. அது ஜேஜேபி அப்படிங்கிற மாநில கட்சி ஆதிக்கம் செலுத்துற ஒரு தொகுதி.
ம்.
இருந்தாலும் அங்க வந்து இவங்களை கொண்டு வந்திருக்கிறதுனால இப்போ அவங்க காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி காங்கிரஸ்க்கு என்னென்ன மைனஸ் இருக்கு அப்படின்னா, அந்த ஜேஜேபி கட்சி மாநில கட்சி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சில தொகுதிகளில் இருக்கிறதுனால அவங்க வந்து ஓட்டை பிரிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கு.
அந்த கட்சி முன்னாடி பிஜேபியில இருந்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாங்க, ஆட்சியிலிருந்து கூட்டணி வெளியே வந்தாங்க அவங்க.
ஆமாம். ம் ஆமாம், கூட்டணியில இருந்து துணை முதல்வர் பதவியெல்லாம் அவங்க கட்சி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதனால அவங்க கூட அந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சு நாடாளுமன்ற தேர்தல் அப்போ, அப்போ வெளியே வந்துட்டாங்க.
ம்.
ஸோ இப்போ தனியாக தான் போட்டியிட போகிறாங்க. அது பிஜேபிக்குமே ஒரு சர்க்கிள் தான்.
ம்.
அதே மாதிரி ஆம் ஆத்மி அந்த கூட்டணியும் கைகூடி வரல. அவங்க வந்து தனியாக போட்டியிடுறதுனால அதுவுமே வந்து காங்கிரஸோட வாக்குகளை சில தொகுதிகளில் பிரிக்கிறது ஒரு பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா ஆம் ஆத்மி ரொம்ப முக்கியமா வந்து அந்த இடத்துல பார்க்கப்படுது.
ம்
அஹ் ஏன்னா பக்கத்துல இருக்கிற டெல்லியும் சரி, அஹ் பஞ்சாபும் சரி, ரெண்டுமே க- ஆம் ஆத்மியுடைய ஆட்சியில இருக்கு. அவங்க கொஞ்ச நாளா ஒர்க் பண்ணிட்டும் இருக்காங்க ஹரியானால. ஸோ இதெல்லாம் வந்து அங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால ஆம் ஆத்மியோடைய வாக்குகளும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டுச்சு.
ம்
ஆனா சீட் ஷேரிங்ல வந்து உடன்படிக்கை ஏற்படலை. அதனால இந்தியா கூட்டணி அங்க வந்து அமல்படுத்த முடியல அவங்களால.
ம் ஆமாம்.
ம்.
இது வந்து டெல்லியிலேருந்து தலைமை ட்ரை பண்ணால் கூட மாநில காங்கிரஸ் வந்து அவங்க வேணாம், ஆம் ஆத்மி நமக்கு தேவையில்லை, நம்ம வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு எல்லாம் நமக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இருந்தாங்க.
ம்.
கடைசியில் மாநில காங்கிரஸ் நினச்சது தான் இப்போ நடந்திருக்கு. கூட்டணி இல்லாமல் தனிச்சு போட்டியிட போகிறாங்க காங்கிரஸ்.
ம்.
இதில் என்னன்னா மொத்தம் தொண்ணூறு தொகுதிகள் இருக்கு. நாற்பத்தாறு யார் ஜெயிக்கிறாங்களோ அதுதான் பெரும்பான்மை, அந்த மெஜாரிட்டி மார்க்கு. இதில் வந்து இப்போ என்னன்னா இப்போ சில சர்வேஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அதில் பெரும்பாலான சர்வேல ஒரு ஹங் அசம்பிளி வரும், யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் நம்ம இப்போ போன இதுலேயே பார்த்தோம், சில நேஷ்னல் மீடியாஸ் நடத்தின சர்வே எதுவுமே வந்து அதுக்கப்புறம் நானூறு நானூறுன்னு போட்டாங்க.
ம்.
பட் அந்த பிஜேபிக்கு அந்த மார்க் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்கல.
கண்டிப்பா.
ஒரு சில சர்வேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி எட்டு தொகுதிகள் வந்து காங்கிரஸுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சர்வேஸும் வந்துட்டு இருக்கு.
ம். ஓகே.
ஒருவேளை வந்து பெரும்பான்மை கிடைச்சா காங்கிரஸ் தனிச்சு ஆட்சி அமைப்பாங்க, இல்லை அப்படின்னா ஒரு தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணியில ஒரு ஆட்சி அமையும்.
ம்.
இதுதான் அந்த ஹரியானாவோட கள நிலவரமா இருக்கு.
கார்த்திகேயன் அப்படின்ற ஒரு ஃபாலோவர் வந்து நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ பார்த்துட்டு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுல என்னன்னா, செக்யுலரிசம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கான கான்செப்ட் கிடையாது, ஐரோப்பாவில இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருந்தாரு.
ம் ம்
செக்யுலரிசம்னா என்ன, ஏன்னா ரொம்ப நாளா இது எப்ப பார்த்தாலும் ஒரு டிபேட் ஆகிட்டே இருக்கே, அதை பத்தி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஸோ செக்யுலரிசம் அப்படின்னா என்ன? மதச்சார்பின்மை. மதச்சார்பின்மை அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து நம்ம இந்திய அரசியல் அமைப்பினுடைய முகப்புரையிலேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. India is a secularist country country அப்படின்றது வந்து அங்கேயே வந்து ஒரு இடம் பெற்றுரும்.
ம். ம்.
ஆனால் வந்து எப்பயுமே வந்து அரசியல் காரணங்களுக்காக அந்த செக்யுலரிசம் அப்படிங்கிறதுக்கு வெவ்வேறு அர்த்தங்கள் வந்து கொடுக்கப்படுது.
ம்.
உதாரணத்துக்கு பாஜக எடுத்துட்டோம்னா அவங்க எந்த மதத்தினுடைய ஃபங்க்ஷனுக்குமே நீங்கள் போகக்கூடாது, அப்போதான் நீங்கள் வந்து ஒரு செக்யுலரிஸ்டான ஒரு அரசு அப்படின்ற மாதிரி ஒரு விவகாரத்தை எடுத்து எதிர்கட்சிகள் மேலே குற்றச்சாட்டு வைப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து இந்து மதத்துக்கு வர மாட்டீங்க, அந்த மதத்துடைய நிகழ்ச்சிக்கு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் மாற்றி மாற்றி வச்சுக்குவாங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னன்னா, எதையுமே சேர்த்துக்காதீங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிற செக்யுலரிசமாக இருக்குது.
ம்.
ஆனால் செக்யுலரிசத்துடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, எல்லா மதங்களையும் உள்ளடக்கியது, எல்லாரையும் அரவணைச்சது, யாரையும் வந்து சார்ந்தது கிடையாது.
ம்.
அதுதான் வந்து செக்யுலரிசம். எல்லாரையும் சேர்த்துப்போம், ஆனால் யாரையும் சார்ந்து நாங்கள் அரசியல் நடவடிக்கையோ அரசு நடவடிக்கையோ எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த செக்யுலரிசத்தினுடைய உண்மையான அர்த்தம்.
ஓகே. ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது, எல்லாரையும் உள்ளடக்குன ஒரு ஒரு போக்கு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் செக்குலரிசம்.
ஆமாம், அப்படிங்கிறது தான் செக்யுலரிசத்தினுடைய உண்மையான அடையாளம். நீங்கள் வந்து நாடாளுமன்றம் திறக்கும்போது அங்கே வந்து பூஜைகள் பண்ணுறது, அப்புறம் வந்து விமானத்துக்கு எலுமிச்சம்பழம் வைக்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் மதம் சார்ந்த நடவடிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதை நம்ம செக்யுலரிசம்னு ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஒரு இஸ்லாமிய மதத்தினுடைய நிகழ்ச்சிக்கோ, ஒரு இந்து மதத்தினுடைய நிகழ்ச்சிக்கோ, கிறிஸ்தவ மதத்தினுடைய நிகழ்ச்சிக்கோ வந்து ஒரு அரசியல் தலைவர் போய் பங்கேற்கிறாருன்னா அதை நீங்கள் வந்து செக்யுலரிசம் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம வைக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நீங்களும் எங்களுடைய ஒரு அங்கம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ஒரு செய்கை தான் வந்து அந்த பங்கேற்பு அப்படிங்கிறது தான் அந்த செக்யுலரிசம் மூலமா நம்ம சொல்ல வர்றது.
ம். ம். பரத் அப்படிங்கிற நேயர் வந்து திடீர்னு இஸ்ரேல் ஏன் லெபனானை அடிக்கிறாங்க, அதாவது லெபனானுக்கு மேலே தாக்குதல் நடத்துகிறாங்கிறத கேட்டிருக்காரு.
ம்.
ஆமாம், இவ்வளோ நாள் வந்து காசால தான் ஒரு போரை நடத்திட்டு இருந்தாங்க இஸ்ரேல். அதுங்க வந்து நாற்பத்தோராயிரத்துக்கும் அதிகமான மக்களை வந்து கொன்று குவிச்சிருக்கு இஸ்ரேல் இராணுவம். அதில் வந்து நிறைய ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. ஸோ ஒரு இனப்படுகொலை தான், பாலஸ்தீனர்கள் இனிமேல் இருக்கவே கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அதை பண்ணுறாங்கங்கிற விமர்சனம், குற்றச்சாட்டு இருக்குது. போர் குற்றவாளியாக தான் நெதன்யாகுவை பார்த்துட்ருக்காங்க இஸ்ரேல் பிரதமரை. இந்த சமயத்தில் திடீர்னு லெபனான் பக்கம் இப்போ பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்திட்டு இருக்காங்க. என்ன இது பிரச்சனை எப்படி அப்படின்னா, அங்கே வந்து ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து லெபனான்ல இருந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அமைப்பு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய தாக்குதல்கள் கடந்த காலங்களையும் நடத்தியிருக்காங்க. இப்போ ஹமாஸ் படைக்கு ஆதரவாக அந்த காசா போர் தொடங்கினதுக்கு அப்புறமும் இவங்க மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இந்த ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது ரொம்ப பின்னோக்கி போக வேண்டியது இருக்குது. என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அந்த டைம்ல லெபனானோட அந்த தெற்கு லெபனான் பகுதியை இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. அங்கேருந்து இஸ்ரேலை வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் இந்த ஹிஸ்புல்லா அப்படிங்கிற ஒரு அமைப்பை சில இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து ஷியா இஸ்லாம் குரூப்பை சேர்ந்தவங்க. இவங்க வந்து அங்கே முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆயுத போராட்டம்லாம் நடத்துகிறாங்க இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக அந்த தெற்கு லெபனான் பகுதியில். அப்பையிலேருந்தே இந்த சண்டை ஆரம்பிச்சிருச்சு.
இது யாரை பார்த்து இந்த ஒரு இந்த நமக்கு ஒரு வழிகாட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள லெபனானில் உள்ள இந்த ஷியா முஸ்லீம் குரூப்ஸ் வந்து யாரை பார்த்து இதை ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஈரானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதில் ஈரானிய புரட்சியை மேற்கொண்டு அங்கே ஆட்சியை பிடிச்ச அந்த கொமேனி, அயத்துல்லா கொமேனி, அந்த இஸ்ரா ஈரானோட உச்சபட்ச தலைவராக இப்பயும் அவர் தான் இருக்கார்.
ம்.
அவரை பார்த்து தான் இந்த குழு வந்து ஆரம்பிக்கிறாங்க, இந்த ஆயுத குழுவை. இதுக்கு வந்து ஈரானுமே வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த டைமில் ஆயுத உதவி கொடுக்குறாங்க, நிதி உதவி கொடுக்குறாங்க. ஸோ அப்போலேருந்து இப்போ வரையும் ஈரான் பேக்கப்பில் இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு அப்படியே வளர்ந்துக்கிட்டே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தங்களுக்குன்னு ஒரு கொள்கையெல்லாம் வகுத்துக்கிட்டு ஒரு ஒரு குழுவாகவே, பெரிய குழுவாகவே, ஒரு பெரிய ஆயுதப்படையாகவே இந்த ஹிஸ்புல்லா வந்து மாறிடுறாங்க. ரெண்டாயிரமாம் ஆண்டு இவங்க வந்து வெளியேறுறாங்க, அங்கேருந்து இஸ்ரேல் வந்து வெளியேறுறாங்க. இதில் ஐநா சில நாடுகளோட தலையீடு இருந்தாலும் தொடர்ச்சியான ஆயுத போராட்டம் நடத்தி அங்கேருந்து இஸ்ரேலை வெளியேற்றினதுல ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஸோ இவங்க ஆய ரெண்டாயிரமாம் ஆண்டுலேருந்து கொஞ்சம் பின்னாடி போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலே இவங்க வந்து அரசியல்லையும் அங்கே லெபனான் அரசியல்லையும் களமிறங்கி தேர்தலில் போட்டிட்டு நாடாளுமன்றத்தில் இவங்களோட உறுப்பினர்களுமே இருக்காங்க.
ம்.
ஸோ அரசியல் சக்தி வாய்ந்த அதே நேரத்தில் ஆயுத போராட்டமும் நடத்திட்டு இருக்க ஒரு அமைப்பு தான் இந்த ஹிஸ்புல்லா. இவங்க ரெண்டாயிரத்தி ஆறில் இதே மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் ஒரு தாக்குதல் நடந்ததுனால அந்த லெபனான் பகுதியில் அப்பயுமே ஒரு போர்ச்சூழல் இருந்தது. ஆனால் அப்போ அந்த டைமில் நிறைய ஹிஸ்புல்லாவை சேர்ந்த முக்கியமானவர்கள்லாம் வந்து இஸ்ரேல் இராணுவம் கொலை செஞ்சாங்க. செஞ்சதுக்கு அப்புறமும் கூட அப்படியே படிப்படியாக அவங்க வந்து வளர்ந்து திரும்ப ஒரு பெரிய சக்தியாக மாறிட்டாங்க.
ம்.
அந்த பகுதியில் லெபனான் ஆர்மியை விட இவங்க கிட்ட படைபலம் வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹமாஸ் படையோடும் இவங்க அதிகமாக வந்து ஆயுதங்கள் வச்சிருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஹிஸ்புல்லாவோட தலைவராக நஸ்ரல்லா அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு லட்சம் வீரர்கள் எங்ககிட்ட இருக்காங்கன்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ராக்கெட்டுகள், ஏவுகணைகள்லாம் சேர்த்து ரெண்டு லட்சம் ஆயுதங்கள் வந்து இவங்க கிட்ட இருக்கான். துப்பாக்கிகளை தாண்டி இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த ஆயுதங்களும் இவங்க வச்சிருக்கதா சொல்றாங்க.
ஓகே.
இது எல்லாமே ஈரானோட சப்போர்ட்ல இவங்க இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ ஏன் திடீர்னு ஒரு ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் அங்கே கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா, அக்டோபர் ஏழு போன ஆண்டு வந்து இந்த போர் தொடங்குச்சு, இஸ்ரேல் காசா போர். அந்த அக்டோபர் எட்டாம் தேதி அடுத்த நாளே வந்து எல்லையிலேருந்து, லெபனான் எல்லையிலேருந்து இஸ்ரேல் படை மீது இவங்க துப்பாக்கி சூடுலாம் நடத்தாங்க. அதனால அப்பையிலேருந்தே மோதல் நடந்துகிட்டே இருந்தது.
ம்.
இப்போ என்னன்னா, போன மாதம் வந்து ஹமாஸ் படையோட தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர் வந்து ஈரான்லேயே வச்சு கொலை செஞ்சிருந்தது இஸ்ரேல். அதனால வந்து ஈரானுமே இவங்க மேலே இன்னும் கோபமாக இருந்தாங்க இஸ்ரேல் மேலே. அந்த சமயத்தில் இன்னொரு செய்தியுமே வந்துச்சு. அதுதான் ஹிஸ்புல்லாவோட படை தளபதி ஃபுவாட் ஷுக்கர் அப்படிங்கிறவரையும் வந்து இஸ்ரேல் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்தோடனே அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு தான் ஹிஸ்புல்லா வந்து அவங்க மேலே வான்வழி தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் என்னன்னா, இஸ்ரேலுக்கு இந்த வான்வழி தாக்குதலால் பெரிய பாதிப்பு ஏற்படலை. ஏன் அப்படின்னா, அயன்டோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க.
ம்.
வேர்ல்ட்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வான் பாதுகாப்பு சிஸ்டமாக இது இருக்குது. ஸோ அதனால் ஏவுகணைகள் வரும்போதே அதை தடுத்து வான்லேயே வச்சு அழிச்சிடுற ஒரு சக்தி படைத்த அந்த அயன்டோம் இருக்கிறதுனால அவங்க பெரிய ஒரு சேதம் அங்கே வந்து ஏற்படலை இஸ்ரேலில்.
இருந்தாலும் எங்கள் நாட்டோட எல்லைக்குள்ளே உங்களோட ஏவுகணை வந்துட்டதுனால நாங்கள் தாக்குதல் நடத்துவோங்கிற ஒரு வெறியில தான் இஸ்ரேல் இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் தான் அந்த பேஜர் அப்புறம் வாக்கி டாக்கி இதெல்லாம் வந்து ஹிஸ்புல்லா அமைப்பினரோட வெடித்து சிதறிச்சு.
ம்.
இது வந்து அவங்க வாங்கின சமயத்திலே அவங்களுக்கு தெரியாமல் வெடிமருந்து வச்சு தான் அவங்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கு ஹிஸ்புல்லாவுக்கு. இது இஸ்ரேலோட வேலை தான் அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துச்சு. அந்த பேஜர் அட்டாக்குக்கு அப்புறம் இன்னும் கோபமான ஹிஸ்புல்லா நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை இவங்க மேலே ஏவுனாங்க இஸ்ரேல் மேலே.
ம்.
அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னா இப்போ வந்து லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பு இருக்க அந்த தெற்கு லெபனான் பகுதியில் கொடூரமான தாக்குதல்கள் நடத்தி அங்கேயும் காசால எப்படி ஹமாஸை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு பொதுமக்களை கொலை பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஹிஸ்புல்லாவை அழிக்கிறேங்கிற பேரில் அங்கே உள்ள பொதுமக்களும் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க லெபனானில். ஸோ இந்த போரை நிறுத்திக்கங்கன்னு நிறைய நட்பு நாடுகள் கேட்டும் நிறுத்தாமல் இருக்காங்க. ஸோ அது ஒரு தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து லெபனான் மேலே திடீர்னு இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு விஷயம். ஸோ அதுதான் இந்த போர் எல்லாமே வந்து நிற்கணும் அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஓகே. கண்டிப்பா.
ஸோ ஒரு முடிவு கிடைக்கட்டும்.
ம்.
அதே மாதிரி நம்ம ஷோவையுமே நிறைய கேள்விகள் பேசிட்டோம். உங்களுக்கு முடிவு கிடைக்கட்டும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம்.
இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கட்டும்.
அதனால் வந்து இன்னொரு கமெண்ட் ஷோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.